தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதல் கண் என் நன்றி கலந்த வணக்கத்தினையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். வள்ளுவன் தன்னை உலகணிக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே இவ்வையகம் புகழ் என்று பாரதிதாசனும் ஐயன் வள்ளுவனை புகழ்வர். அத்தகைய பெருமைக்குரிய வள்ளுவரை பற்றி தான் இன்று நாம் உலகெல்லாம் அவருடைய புகழை அறிய செய்வதற்காக இன்றைய இந்த திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏன் நாம் திருக்குறளை படிக்க வேண்டும்? திருக்குறளை படிப்பதால் நமக்கு என்ன பயன் கிட்டும்? திருக்குறளில் கூறாத கருத்துக்களே இல்லை. வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வியல் கூறுகள் அனைத்தும் திருக்குறளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தகைய சிறப்புகளை நாம் அதை படிக்கும்போது, அதை வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது அது நமக்கு மிக சிறந்த ஒரு பலனை நிச்சயமாக நமக்கு கொடுக்கும். அதனால் நாம் திருக்குறளை படிக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் நமக்கு கரண்ட் இருக்கா? எப்பொழுதெல்லாம் நமக்கு சங்கடங்கள் நேர்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் நம் மனம் குழப்ப நிலையில் இருக்கின்றதோ, எப்பொழுது நம் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்கின்றோமோ, அப்போதெல்லாம் நாம் ஏதாவது விடை காண வேண்டும் என்றால் அதனை நாம் வள்ளுவனில் தேடிவிடலாம். திருக்குறளை நாம் படிக்கும்போது அதற்குரிய விடையை அதனின்று நம்மால் சரியாக பெற முடியும். அதனால்தான் நாம் வள்ளுவனை படிக்க வேண்டும் என்று கூறுகின்றோம். இது தை பொங்கல் எப்படி 3 நாள் விழாவாக கொண்டாடப்படுகின்றதோ, அது ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து நாம் பொங்கலை கொண்டாடுவதை போல இந்த திருக்குறளும் ஒரு நாட்டிற்கென்றோ மொழிக்கென்றோ சமயத்திற்கென்றோ கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா அல்ல. இது உலக மக்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு பொதுமறை. அதனால்தான் இதனை உலக பொதுமறை என்று சொல்கின்றோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று அதனால்தான் வள்ளுவர் இதனை கூறுகின்றார். பொதுமறையாக உலகுக்கு நல்ல கருத்துக்களை கூறுவது. இது ஆச்சரியம் மூட்டுவதற்காகவோ ஆசையை மக்களுக்கு விதைப்பதற்காகவோ இது சொல்லப்பட்டது அல்ல. இதனை செய்தால் இந்த நன்மை கிடைக்கும் என்பதற்காக சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான். அதனால்தான் வள்ளுவம் என்றும் நம்மிடையே நிலைத்து வாழ்கின்றது. போற்றுதலுக்குரிய நம் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு குறளை தனக்கு பிடித்த குறளாக எப்பொழுதும் முன்மொழிவார். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண் என்பதுதான் அந்த திருக்குறள். அதாவது அறிவு என்பது பகைவர்களிடம் இருந்து கூட நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு உள் அரணாக இருந்து நம்மை காக்கும். எனவே மாணவர்கள் அறிவினை பெருகிக் கொள்ள வேண்டும். தன்னை ஒரு பெரிய குடியரசுத் தலைவர் அளவிற்கு உயர்த்தியது அந்த குறள்தான் என்று அவர் எப்பொழுதுமே பேசும்போது மேடைகளே முன்மொழிவார். விடுதலை போராட்டத்தை பற்றி அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். விடுதலை போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் தனக்கு பிடித்த குறளாக ஒரு குறளை முன்மொழிவார். செய்நன்றி அடிகள் அதிகாரத்திலே எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு என்று. மாணவர்கள் எப்பொழுதும் செய்நன்றி மறக்கக்கூடாது. அதுக்கு உதாரணமாகத்தான் இந்த நிகழ்வை நான் கூறுகின்றேன். அவர் எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாரோ, சிறைக்கு செல்லும் போது அவர் மிகுந்த வேதனையை அடைந்திருப்பார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுடைய பெயர்களை நினைவு வைத்து தன் குழந்தைகளுக்கு அதனை சூட்டி மகிழ்ந்தார். வாலீஸ்வரன் என்ற ஒரு உதவி செய்த ஒருவரின் பெயரை தன் மகனுக்கு வாலீஸ்வரன் என்று அந்த பெயர் சூட்டி மகிழ்ந்ததாக அந்த செய்தியை படிக்கும் போது எந்த அளவிற்கு அந்த செய்நன்றி மறவாமைக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அதே போன்று அன்புடைமை. மாணவர்கள் அன்பு என்ற ஒன்றை கை தொட்டு விட்டாலே அகிலமும் நமக்கு வசமாகும். ஒரு முறை ஒரு எதுவுமே சாதாரணமா ஒரு குறளை சொல்லி விளக்கம் சொல்லிட்டா மனசுல பதியாது. அதனால அந்த ஒரு சின்ன நிகழ்வை சொல்றேன். இந்த கவனகர் அப்படின்றவர் நினைவாற்றலை வளர்க்கக்கூடிய கலையிலே மிக சிறந்தவர். மாணவர்களுக்கு நினைவாற்றலை வளர்க்க வேண்டும் என்பதற்காக பயிற்சி கொடுத்து வருபவர், சிறந்த மகான். அவர் அன்புடைமை என்ற அதிகாரத்தை படிக்கின்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்குண்டால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்ற குறளை படிக்கும் போது அவருக்கு அன்பு என்றால் கண்களிலே நீர் வருமா, இது என்ன புது கதையை நம் வள்ளுவர் சொல்கின்றாரே அப்படி என்று அவருக்கு ஒரு நினைவு வந்தது. உடனே இது எப்படி சாத்தியமாகும் என்று நினைக்கும் போது அடுத்த குறள் அவருக்கு அதுக்கு விடை கூறியது. அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அன்பு இல்லாதவங்க தான் எல்லா பொருளையும் தமக்கு தமக்கு தமக்குன்னு தானே வச்சுக்குவாங்க. அன்புடையவங்க உடல் பொருள் ஆவியையும் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்பதான் அவருக்கு நினைவு வந்தது, ஓ எல்லாத்தையும் நாமே நாமேன்னு வச்சுக்கணும்னா அன்பு இல்லாதவங்க. அப்ப நம்ம அம்மாவை பத்தி நம்ம நினைக்கணும். நம்ம அம்மா எவ்வளவு பார்த்து பார்த்து நமக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சாங்க.
என்ன பிடிக்கும், எது பிடிக்காது, எந்த கலர் ட்ரெஸ் அவனுக்கு நல்லா இருக்கும், எதை கொடுக்கலாம், எப்படி படிக்க வைக்கலாம், இப்படி எவ்வளவு சிந்தனை செய்து கஷ்டப்பட்டு பிள்ளைகளை நம்மளை வளர்த்துருப்பாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு நம்மால ஏதாவது செய்ய முடியுமா, இல்ல செய்து இருக்கிறோமா, அம்மாவுக்கு பிடிச்சது என்னன்னு நாம என்னைக்காவது கேட்டு இருக்கிறோமா அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நினைக்கிறாரு அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் தெரியவே இல்லை அவருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு நினைக்கிறாரு, அந்த கலரும் அவருக்கு தெரியல, என்ன உணவு பிடிக்கும்னு தெரியல, கலர் பிடிக்கும்னு தெரியல, அம்மா எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அப்பெல்லாம் வாழ்க்கைன்றது ரொம்ப கஷ்டமான போராட்ட காலம், அப்படிதான் வாழணும் தவிர இப்ப மாணவ பிள்ளைங்க கொஞ்சி வாழற காலம் அப்ப கிடையாது. அதனால அவருக்கு அம்மாவை பற்றி முழுமையான அறிதல் இல்லை. திருமணம் ஆகி 35 வருடத்துல இதை சிந்திக்கிறாரு. எப்ப அன்புடைமையில அந்த குறளை படிச்சுட்டு அந்த சிந்தனை அவருக்கு வருது. அம்மா வந்து 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க, இவர் இங்க இந்த அன்புடைமையை படிச்சுட்டு அதை நினைச்சு பாக்குறாரு. மறுநாள் காலையிலே முதல் பேருந்துல பயணப்பட்டு அவங்க போய் பாக்குறாரு. அப்பதான் அன்பு கண் கொண்டு அம்மாவை பாக்குறாரு. அம்மா வந்து அழுக்கான ஒரு புடவையையும் கரைபடிந்த ஒரு பற்களையும் தலையில எண்ணெய் இல்லாம ஒரு பரட்ட முடியுடனே இருக்கிறது அப்பதான் அவருக்கு தெரியுது. உடனே அவரு எல்லா பொருள்களையும் வாங்கி வந்து கொடுத்து அதை சமைக்க சொல்லி அவங்கள புது துணியை கட்ட சொல்லி அன்னைக்கு என் கூட உட்கார்ந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்றாரு. என்ன சாமி ஏன் இப்படி சொல்ற இன்னைக்கு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இல்ல இன்னைக்கு ஒரு நாள் என்னோட நீ சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லும்போது இருவரும் அமர்றாங்க. இந்த சாதத்தை தட்டுல போட்டு உருட்டி ஒரு உருண்டை எடுக்கும் போது அவங்க அம்மாவுக்கு கொடுக்குறாரு. அந்த அம்மா கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணீர் கொட்டுது, தண்ணீர் கொட்டுது. அதை பாக்குறாரு, இவருக்கும் தண்ணீர் வருது. ஐயோ நாம இந்த அம்மாவுக்கு இதுகாலம் கொடுக்கலையே அப்படின்னு அவரு அந்த கண்ணுல அந்த நீரை வரும்போதுதான் அந்த அன்புடைமையில அவர் படிச்ச அந்த குறள் அவருக்கு நினைவுக்கு வருது. அன்பிற்கும் ஒன்றோ அழைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அப்ப வாழ்வியலோட நாம ஒரு கதையை ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் அதனோட அர்த்தம் நமக்கு பிடிக்கும். நீங்க யாராவது இப்ப யோசிச்சு பார்த்துருப்பீங்களா, அம்மா உங்களுக்கு எவ்வளவு செய்தாங்க, ஒரு நாளாவது வீட்டுல போய் அம்மா சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு என்ன பிடிக்கும், எது வச்சாலும் இது பிடிக்கல, இது வானா, இன்னைக்கே செஞ்சதை ஏன் செஞ்சீங்க, இப்படிதான் கேக்குறீங்க. வீட்டுல சமைக்கிறதே இப்ப பெரும்பகுதி யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. ஆனா அம்மா பாவமாச்சே, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, எவ்வளவு போராட்டங்களுக்கு இடையில அவங்க நம்மள வந்து வழிநடத்திட்டு வராங்கன்றதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவர் யோசிச்சாரு. எந்த வயசுல அவருக்கு வந்ததுன்னா 35 வயசுல அன்புடைமையை படிக்கும் போது வந்தது. அது போல திருக்குறள் வாழ்க்கையில ஒவ்வொரு நெறிமுறைகளிலையும் நமக்கு அர்த்தங்களை சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க மாணவர்கள் என்பதால ஒரு கருத்தை சொல்றேன், நட்பு அதுதான் மிக உயர்ந்த ஒரு உணர்வு.
அன்புக்கு அடிப்படையா இருக்கிறதும் நட்பு தான். எனவே வள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த நட்பை பத்தி படிக்கணும். நீங்க வள்ளுவர் 5 அதிகாரங்கள்ல நட்பை பத்தி சொல்லியிருக்கிறாரு. நட்பு, நட்பாராய்தல், பழமை, கூடா நட்பு, தீ நட்பு என்று 5 அதிகாரங்கள்ல நட்பை பத்தி சொல்லியிருக்காரு. யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது, பழகிட்டோம்னா அந்த நட்பை எப்படி விடாத நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நாம படிக்கணும். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, யார் ஒருத்தவங்களால சிறந்த நட்பை செய்ய முடியுமோ அவங்க தான் வளர்ந்து பெரியவங்களாகி திருமணம் முடிச்சு நீங்க போகும்போது அந்த வாழ்க்கையில புரிதலோட விட்டு கொடுத்து வாழ்வீங்கன்னு மிக உயர்ந்த கருத்தை டாக்டர் மூவா அவர்கள் எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால நீங்க எப்பொழுதும் நட்பு என்ற அதிகாரத்தில் உள்ள அந்த 50 குறள்களையும் நீங்க மனப்பாடம் செய்யணும். நான் ஆசிரியராக இருந்தபோது அந்த 5 அதிகாரங்களில் உள்ள 50 குறள்களையும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் அதை தரப்படுத்தி அவர்களுக்கு உருவாக்கி அரிய பொக்கிஷங்களாக நான் அளித்திருக்கிறேன் என்பதை இங்கு நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால்தான் இந்த திருக்குறள் என்றும் வாழும் ஒரு திருக்குறளாக இருக்கின்றது. மதத்தை பரப்ப வந்த பாதிரிமார்கள் உட்பட கால்டுவெல், ஜியு போப், வீரமாமுனிவர் போன்றோர் எல்லாம் அவர்கள் தத்தம் மொழியிலே இந்த திருக்குறளை மொழியாக்கம் செய்து கொண்டு சென்றனர் என்றால் இந்த திருக்குறளின் மேன்மையினை நாம் எந்த அளவிற்கு பாராட்ட வேண்டும். இங்க வந்திருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறீங்க, இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்குது. யாராவது 40 பேர் இருந்தா 4 பேருக்கு போய் சேர்ந்தா கூட இது போதுமான விஷயமா தான் இருக்கும். இந்த விழா எடுத்ததுக்கு மிகுந்த பயனை அது கொடுக்கும். அதே மாதிரி கேட்கக்கூடிய இந்த தாய்மார்களும் வள்ளுவத்தை படிக்க சொல்லணும். எப்படி நாம தேவாரம், திருவாசகம், திருப்பாவை படிக்க சொல்றோமோ அது மாதிரி திருக்குறளை படிக்க சொல்லணும். ஒவ்வொரு இல்லங்களிலும் திருக்குறள் இருக்கணும். இது மாதிரி பள்ளியில விழா நடத்துபவர்கள் வெறும் பரிசு பொருள்கள்லாம் கொடுக்காம திருக்குறள் புத்தகங்களை வாங்கி அவங்களுக்கு பரிசுகள் கொடுக்கணும். வாசே குழந்தைசாமி என்பவர் ஒரு அழகிய வாழும் வள்ளுவம் என்ன ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை மாணவர்களுக்கு நாம வாங்கி பரிசளிக்கும் போது அது மிகுந்த பயனை கொடுக்கும். இன்று சில திருக்குறள் வித்துக்களை இங்கே விதைத்திருக்கின்றேன். இது விருட்சமாக வளர்ந்து ஆச்சாரியாவின் பெயர் கூறும் வாழும் வள்ளுவம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
Thank you so much, ma'am. It was really mesmerizing speech.